கோவை மாவட்டத்தில் தொடர் மழை பெய்து வருகிறது. தமிழகம் முழுவதும் கோடை மழை பெய்து வரும் நிலையில் கோவை மாவட்டத்தில் தினந்தோறும் பிற்பகல் மற்றும் மாலை வேளைகளில் இரண்டு முதல் மூன்று மணி நேரம் வரை தொடர் மழை பெய்கிறது. இந்த நிலையில் இன்று காலை முதல் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வெயில் குறைவாகவும் வானம் மேகமூட்டத்துடனும் காணப்பட்டது. பிற்பகல் முதல் மாநகரம் மற்றும் மாவட்டத்தின் புறநகர் பகுதிகளிலும் மழை பெய்ய துவங்கியது. மாவட்டம் முழுவதும் பரவலாக மிதமான மழையும் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளில் கனமழையும் தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. குறிப்பாக கவுண்டம்பாளையம், பீளமேடு, அவிநாசி சாலை, நஞ்சுண்டாபுரம், ராமநாதபுரம், காந்திபுரம், சுந்தராபுரம், பட்டணம், விளாங்குறிச்சி, சேரன்மாநகர், சிட்ரா, சிங்காநல்லூர், வெள்ளலூர் ஆகிய பகுதிகளிலும் மாவட்டத்தின் புறநகர் பகுதிகளான மேட்டுப்பாளையம், தொண்டாமுத்தூர், பொள்ளாச்சி, சூலூர் ஆகிய பகுதிகளிலும் பரவலாக தொடர் மழை பெய்து வருகிறது.